வான்மழை பொய்த்தாலும் கொடை மனம் பொய்க்காத புனித தலைவர்கள் கருணை மழை பொழியும் கார்மேகமாக வாழ்கின்ற காலமெல்லாம் வள்ளலாக வாழ்ந்து இன்று வங்க கடலோரம் துயில் கொண்டு நம்மையெல்லாம் காத்தருளுகின்ற கழகத்தின் நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கழகத்தை கட்டி காத்த புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரை வணங்கி என்னுடைய தலைமை உரையை தொடங்குகிறேன். மார்கழி திங்களில் மகிழ்ச்சிகரமான இந்த நன்னாளில் இரவும் பகலும் இணைகின்ற இந்த இனிய வேளையில் தொண்டர்களின் உரிமைக்காக தொடர் தர்ம யுத்தம் நடத்தும் இன்று செங்கல்பட்டு மாவட்ட கழகத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தை கட்டி காக்கின்ற ஒருங்கிணைப்பாளர், வாளுக்கும் வேலுக்கும் மார்பு காட்டும் வீர குலத்தின் வெற்றி திருமகன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்திற்கு இந்த தென்னகம் தந்த தெய்வீக அம்சம் மாண்புமிகு அம்மா அவர்களின் நம்பிக்கையை என்றென்று பெற்று அம்மாவின் இதய சிம்மாசனத்திலே வீற்றிருந்த என் ஆருயிர் அண்ணன் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக தமிழக மக்கள் ஏகோபித்த ஆதரவோடு 2026 புனித ஜார்ஜ் கோட்டையை அலங்கரிக்கப் போகின்ற நம்முடைய தானை தலைவர் அமைதி பேரறிஞர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் வீரத்தோடும் வேகத்தோடும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற எங்கள் சோழ மண்டலத்தின் தளபதியும் திராவிட இயக்கத்தின் வரலாற்றை நன்கு அறிந்தவரும் வரலாற்றிலே உள்ள எண்ணற்ற நிகழ்வுகளை இயக்க தொண்டர்களுக்கு எடுத்துக் கூறுகின்ற ஆற்றல் படைத்த என் ஆருயிர் அண்ணன் முன்னாள் அமைச்சர் கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆர்வி அவர்களே, வருகை புரிந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற இயக்கத்தின் மூத்த முன்னோடி, எங்களை எல்லாம் நன்கு அறிந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு இந்த இயக்கத்திற்கு நல்ல பல கருத்துக்களை நல்ல பல செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் வாரிய தலைவர் JCD அவர்களே, வருகை புரிந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சிகளிலும் விவாத நிகழ்ச்சிகளிலே பார்த்திருப்பீர்கள். எடப்பாடி பழனிசாமியை அக்குவேறு ஆணிவேராக கிழித்தெறிகின்ற ஆற்றல் படைத்த கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் என் ஆருயிர் அண்ணன் புகழேந்தி அவர்களே, வருகை புரிந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழக இலக்கிய அணியின் செயலாளர் அன்பு சகோதரி மற்றும் இறை தாமரை அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரி மஞ்சுளா அவர்களே, வருகை புரிந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மா தென்னரசு அவர்களே, முன்னிலை பொறுப்பை வகிக்கின்ற மாவட்ட கழக இணைச் செயலாளர் என் அன்பு சகோதரி ஆரோக்கிய ராணி அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் எஸ் ராமமூர்த்தி அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் கோபால் அவர்களே, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் என் அன்பு இளவல் பல்லாவரம் KG Elangovan அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் என் அருமை சகோதரன் எஸ் ரகுநாதன் அவர்களே, மாவட்ட மகளிர் அணியினுடைய செயலாளர் அருமை சகோதரி சுவேதா ஜெயக்குமார் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் மொய்தீன் அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் என் அன்பு தம்பி டாக்டர் ஆர் பாலசுப்ரமணியன் அவர்களே, கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் சகோதரி சுகந்தி அவர்களே, பொருளாளர் துணை செயலாளர் KPS Rajanarayanan அவர்களே, மாவட்ட கழக இணைச் செயலாளர் கனிமொழி அவர்களே, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் என் அன்பு சகோதரர் ECR மூர்த்தி அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரவீன் குமார் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அருள்வேல் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் காமாட்சி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பகுதி கழக செயலாளர்கள் என் அன்பு சகோதரர்கள் கே வீரராகவன் அவர்களே, ஜி இன்பராஜ் அவர்களே, எம் செல்லப்பன் அவர்களே, கே பாலமுருகன் அவர்களே, டாக்டர் சி பகலவன் அவர்களே, KR சக்தி அவர்களே, எம் ராமு அவர்களே, PR Sethuraman அவர்களே, டி சரவணகுமார் அவர்களே, எம் முத்துப்பாண்டி அவர்களே, பரங்கிமலை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்லப்பாண்டி அவர்களே, காட்டாங்குளத்தினுடைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜே மாரி ஜான்சன் அவர்களே, கிழக்கு ஒன்றிய செயலாளர் மலர் சம்பத் அவர்களே, மறைமலை நகர கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் அன்பு தம்பி இ சரவணன் அவர்களே, நந்திவாரம் கூடுவஞ்சேரியினுடைய நகர கழக செயலாளர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் என் ஆருயிர் அண்ணன் எஸ் குமார் அவர்களே, மற்றும் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த ஒன்றிய கழக செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே, எல்லப்பன் அவர்களே, திருப்பதி அவர்களே, நாராயணன் அவர்களே, பால்ராஜ் அவர்களே, பெரியார் அவர்களே, அமல்ராஜ் அவர்களே, சிவகுமார் அவர்களே, ரங்கநாதன் அவர்களே, ரகுராமன் அவர்களே, கன்னியப்பன் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, ராஜேஷ் கண்ணா அவர்களே, நவீன்ராஜ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னோடு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுடைய பெயர்களையும் உச்சரிக்க என் உள்ளம் துடிக்கிறது. ஆனால் காலத்தின் அருமை கருதி உங்களை எல்லாம் என்னுடைய இதயத்திலே ஏற்றிக்கொண்டு மாநில நிர்வாகிகள் வந்து அமர்ந்திருக்கின்ற மாநில அம்மா பேரவையின் துணைச் செயலாளர் KMG Ashok அவர்களே, மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் எஸ் குணசேகரன் அவர்களே, மாநில இலக்கிய அணியினுடைய துணைச் செயலாளர் ராஜாங்கம் அவர்களே, தொகுதி கழக செயலாளர்கள் சத்யா அவர்களே, மோகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு இந்த பகுதியிலே எனக்கு உறுதுணையாக இருந்து துணை புரிந்த என் ஆருயிர் சகோதரன் கூடுவாஞ்சேரி எல் ஆனந்த் அவர்களே, மற்றும் ஏறுநடை தங்கம்தான், எழுச்சி மிகு சிங்கம்தான், கொளுத்திவிட்ட முயலெல்லாம் கொளுத்திவிட்ட உமிகள் தான் குள்ளநரி கூட்டத்தாரின் தோல் இருக்கும் வீர மறவர் கூட்டமாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆர்வமும் ஆற்றலும் மிக்க அழகர்களே, வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற காலங்களில் நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை மனதில் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களின் உரிமையை மீட்டெடுப்பதற்காக அண்ணன் அவர்கள் புரட்சி பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். இந்த ஆலோசனை துணை கூட்டம் நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம். இதுவரை நம்முடைய மாவட்டத்திலே 630 நிர்வாகிகளுக்கு தான் நாம் இதுவரை போட்டிருக்கின்றோம். அண்ணன் கையெழுத்தோடு அண்ணனுடைய அலுவலகத்திலே ஒரு 160 பேர்களுடைய பட்டியல் கொடுத்திருக்கு, அது வெயிட்டிங்ல இருக்கு. அப்புறம் என் கையில ஒரு 250 கொடுத்திருக்காங்க. மீதமுள்ள அனைத்திற்கும் நம்முடைய நிர்வாகி, நான் தினமும் வந்து உங்கள்கிட்ட போன்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாட்ஸ்அப்லையும் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கேன், நிர்வாகிகள் பட்டியல் கொடுங்க, நிர்வாகிகள் பட்டியல் கொடுங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் வந்தாருன்னா நம்ம எவ்வளவு கூட்டம் காமிக்கிறோமோ அதை வச்சுதான் நமக்கு உதவி பண்ணுவாங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு நிர்வாகிகள் இன்னும் ஒரு 10-15 நாட்குள்ள எல்லாருடைய நிர்வாகி பட்டியலை எனக்கு அளிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். எவ்வளவு பேர் உங்களுக்கு கிடைக்க முடியுமோ அதை கொடுங்க. ஏன்னா ப்ராப்ளம் இருக்குது, நான் நேரிலே போய் பார்த்திருக்கேன். ஒரு ஊராட்சியில வந்து 25,000 ஓட்டு இருக்கு. அந்த ஊராட்சியில திமுக ஊராட்சி செயலாளர் வந்து இப்ப பிரசிடண்டா இருக்கிறாங்க. அண்ணா திமுக நம்ம எதிரணியில இருக்கிறவங்க முன்னாள் கவுன்சிலரோ முன்னாள் பிரசிடண்டோ இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து நல்ல நிர்வாகிகளா இருக்காங்க. அவர் எதிர்த்து போராடக்கூடிய வலிமை நம்மளுக்கு வேணும். அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆகவே அதையெல்லாம் தாண்டி நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் ஒன்றுபட்டு ஒவ்வொரு ஊராட்சியிலும், ஏன்னா 45 ஊராட்சி இருக்குது இந்த தொகுதி, இந்த மாவட்டத்துல. ஆகவே ஊராட்சி கழகத்துக்கு இதுவரைக்கும் 28 ஊராட்சி கழக செயலாளர் தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த பேலன்ஸ் 17 பேர் போட வேண்டியிருக்கு. அதுக்கு தயவு செய்து ஒன்றிய கழக செயலாளர்கள் அவர்கள் பேரெல்லாம் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் இந்த இயக்கம் அண்ணனுடைய தலைமையிலே வலிமை பெற்று தேர்தலிலே மாபெரும் வெற்றி அடைவதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, அதற்காக படை திரட்டுவோம், பகைவர்களை மிரட்டுவோம், வீரம் விளையட்டும், வெற்றி பூக்கட்டும், நம் வாழ்வும் நம் வளமும் நம் இயக்கத்தினுடைய வளர்ச்சியை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.